ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my happy corner. இன்றைக்கி வந்து தீபாவளி டைம் வாங்கின என்னோட ரொம்ப நாள் விஷை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் Prestige Endura thousand watts food processor. So இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதோட பாக்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளே வந்துட்டு நமக்கு மிக்சியும் வரும், ஃபுட் ப்ராசஸரும் வரும், ப்ளஸ் பிளெண்டர் ஆப்ஷன்ஸும் இருக்குது, ஜூஸரும் இருக்குது. ஸோ எல்லாமே சேர்த்து தான் இதில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோன்னா மேனுவல் வந்து இருக்கும். இதில் தான் வந்து வாரண்டி கார்டு வந்து சீல் வச்சு சைன் பண்ணியும் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது டூ இயர்ஸ்க்கு, ப்ளஸ் அதே மாதிரி கேரண்டியும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாமா? இதில் வந்து நார்மலாக மிக்சியில் இருக்க மாதிரி த்ரீ ஜார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்மால், மீடியம், லார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஜார்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். லிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் இருக்கும். உங்களுக்கு வந்து உள்ளே அரைப்படுறது வந்து நல்லா தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராகவே இருக்கும். பிளேட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஷார்ப்பாகவே இருந்துச்சு. ஆக்சுவலி ஸ்மால் ஜாரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கும். அதுவே நமக்கு வந்து சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம் யூஸாக இருக்கும். இந்த வந்து மீடியம் ஜாரே வந்து நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய ஜார் வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அது ரொம்பவே பெருசாகவே இருக்கும். ஜூஸிங்க்கும் நம்ம வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர ஜூஸ் ஜாரும் இருக்குது. ஸோ இந்த மூணு ஜாருமே வந்துட்டு உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஸோ அடுத்த பாக்ஸில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா? இதில் வந்துட்டு நம்ம வந்து ஜூஸர் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஜூஸருக்குன்னு செப்பரேட்டாக வந்து ஜார்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி வாங்கும்போது இந்த மாதிரி ஜா ஜூஸர் ஜார் வந்து வருது. ஸோ அதே மாதிரி ஃபுட் ப்ராசஸர் கூடயும் வந்திருந்தது. ஜூஸர் ஜார் கூட இன்னொரு சூப்பரான ஐட்டம் கொடுத்துருந்தாங்க. இது கூட வந்து பிளெண்டருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பிளெண்டர் ஜாரும் வந்து இந்த மிக்சி கூட வந்துடும். இதில் வந்து ரொம்ப குட்டி குட்டி பொருள், நம்ம பெப்பர் பவுடர் பண்ணலாம், ஏலக்காய் பவுடர் பண்ணலாம், அதே மாதிரி இட்லி பொடி, இது எல்லாமே வந்து பவுடர் பண்ணுற மாதிரி சூப்பரான பிளெண்டர் ஜாரும் வந்து இதில் இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் வந்து மிக்ஸ் அண்ட் கீப். இதிலே வந்து அரைச்சிட்டு இந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூடி போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனில் இந்த மாதிரி பிளெண்டர் ஜாரும் சேர்ந்து இது கூட வந்துடுது. இப்போ வந்து ஜூஸர் ஜார் பார்க்கலாம். ஜூஸர் ஜார் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஜார், ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டியை வந்து நமக்கு பிடிக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவுட்லெட் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் இருக்கும், ஃபில்டர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் தேவைப்படுற ஜூஸ்க்கு, இல்லைன்னா ஃபில்டர் எடுத்துகிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு அரைக்க அரைக்கவே வந்துட்டு அப்படியே வந்து இங்கே நம்ம பைப் மாதிரியான செட்டப் இருக்குது. இந்த மூடி வந்து நம்ம கழட்டிட்டு இதுக்குள்ளே இன்னொரு நாப் இருக்கும், அதை வந்து மாட்டினோம்னா நம்ம ஜூஸ் போட போடவே அந்த வழியாக வந்து நமக்கு வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்கும். எடுத்துட்டு அதே மாதிரி திருப்பி அதை லாக் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ஜூஸர் ஜார் வந்து ஈஸியாக இருக்கும் செட் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் அதோட வந்து வந்துடும். ஜூஸர் ஜார் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஜார், ரொம்ப யூஸ்ஃபுல், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ ஜூஸர் ஜார் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இந்த மாதிரி ஃபுட் ப்ராசஸர் வாங்குறது மாதிரி இருந்துச்சுன்னா கிச்சனில் இதுக்குன்னே தனியாக ஒரு ஸ்பேஸ் வந்து அலோகேட் பண்ணணும். அப்போ தான் இங்கே இவங்க கொடுக்குற அத்தனை அக்சசரிஸும் நம்மளால் ப்ராப்பராக வந்து வச்சு மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இப்போ அடுத்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷலான ஐட்டம் இருக்குது. நம்ம இப்போ வந்து பார்த்த ஜூஸர் ஜாரில் வந்துட்டு மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பட் ஸ்பெஷலாக சாத்துக்குடி அப்புறம் ஆரஞ்சு இதெல்லாம் புளி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜார் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃபுட் ப்ராசஸரோட மெயின் ஜாரே வந்து பார்த்திங்கன்னா இந்த யூட்டிலிட்டி ஜார் தான். ஸோ இந்த யூட்டிலிட்டி ஜார் வச்சு தான் நம்ம எல்லா கட்டிங், சாப்பிங், நீடிங் எல்லாமே பண்ணுவோம். ஸோ அதான் எப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ யூட்டிலிட்டி ஜாரில் கீழே வந்து ஒரு நாப் போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே இந்த சாத்துக்குடி புளியறது இருக்கு இல்லையா, இந்த பிளாஸ்டிக்கில் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே இந்த சாத்துக்குடி புளியிற அந்த அந்த இதுவும் வந்து மாட்டினோம்னா சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றும். இதில் வந்து சாத்துக்குடி புளியறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. நம்ம வந்து ஜஸ்ட் அதை அமுத்தி பிடிச்சா போதும், ஈஸியாக வந்து புளிஞ்சு ஜூஸ் மட்டும் கீழே வந்துடும். சீட்ஸ் எல்லாம் மேலேயே கலெக்ட் ஆயிரும். இதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு சப்பாத்தி மாவு பிணையிறதுக்கான நீடிங் பிளேட் தான். இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும் நீடிங் பிளேடுன்றனால அதை மட்டும் மாட்டிட்டு நம்ம வந்து மாவு வந்து போடணும். அதுக்குன்னு தனியாக ஒரு கப்பும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கப் மாவும் அதில் வந்து ஹாஃப் கப் வந்து வாட்டரும் போட்டு உள்ளே கொஞ்சமாக எண்ணெய், உப்பு இதெல்லாமே சேர்த்து பிணைஞ்சோம்னா மாவும் நமக்கு சூப்பராக பிணைஞ்சு கொடுத்துரும். ஸோ மாவு பிணையிறதுக்கான ஆக்சசரிஸ் தான் இந்த மூணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளேடு. இதுதான் வந்து சாப்பர். நான் சாப்பர் சொல்ல மறந்துட்டேன். இதில் சாப்பரான சாப்பருக்கு தேவையான ஆப்ஷன்ஸுமே இருக்குது. நம்ம நார்மலாக எலக்ட்ரிக் சாப்பர் வாங்குவோம் இல்லையா, அந்தோட யூசஸ் தான் வந்து இந்த பிளேடு வந்து பண்ணி கொடுக்குது. இந்த பிளேடை மாட்டிட்டு நம்ம வந்து காய்கறிங்களை வந்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா வந்து ரன் பண்ணோம்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிடும். நம்ம எவ்வளோ நேரம் வந்து மிக்ஸி ரன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பொடியாக வந்து சாப் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதோட யூஸ் வந்து அதுதான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து நான் மெயினாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த பிளேடை. ஸோ இது மெயினாக எல்லா காய்கறி கட் பண்ணுறது, வெங்காயம், தக்காளி எல்லாத்துக்குமே இப்போதைக்கு நான் இது ஒன்று தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பிளேட் வந்து இப்போ மாட்டும் போது மேலேயே நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நம்ம எல்லா காய்கறியெல்லாம் போட்டோம்னா ஸ்லைஸ் பண்ணும். ஆக்சுவலி இது ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணும். நமக்கு இன்னும் பொடியாக வேணும்னா நம்ம கட் பண்ணி போட்டோம்னா இன்னும் ஸ்லைஸ் பண்ணும். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷலான பிளேடு இந்த மிக்சியில் மட்டும் வர்றது. இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட்டிங்னு சொல்கிறாங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து கட் பண்ணுறதுக்குனே ஸ்பெஷலான இந்த பிளேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா கிரேட்டிங் பிளேட் தான். நம்ம வந்து கேரட்டு, பீட்ரூட் எல்லாம் துருவி போடுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒன் சைடு வந்து சின்னதாக துருவுற மாதிரி இருக்கும். அதே திருப்பி போட்டோம்னா பெரிய துருவல் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு பிளேடுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிளேடு வெஜிடபிள் கட்டிங்க்கு. இவ்வளோ வந்து வேலை செய்கிற இந்த மிக்சி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தௌசண்ட் வாட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி வாங்கியிருந்தேன். மோஸ்ட்லி செவன் ஃபிஃப்டி வாட்ஸ்லேயும் கிடைக்கும். பட் தௌசண்ட் வாட்ஸ்னால் நமக்கு இன்னுமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த தௌசண்ட் வாட்ஸ் மிக்சி கிரைண்டர் வந்து வாங்கியிருந்தேன். இந்த தான் வந்து மெயின் பார்ட்டு. இதில் தான் எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயும் மூணு ஸ்பீடு இருக்குது. பட் ப்ளஸ் பல்ஸ் மோடும் இருக்குது. So Prestige Endura thousand watts பார்த்தீங்கனாலே ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராகவே இருக்கு இல்லையா?
இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆசை. ரொம்ப வருஷமாக இதை வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். தீபாவளி போனஸில் அப்படியே வந்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்கியாச்சு. நிறைய கடை வந்து ஏறி இறங்கிட்டு கடைசியாக எனக்கு வசந்த் அண்ட் கோவில் வந்து செட் ஆயிருந்துச்சு ரேட்டு. ப்ளஸ் புதுசாக ப்ராடக்ட்டும் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து வாங்கியாச்சு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். தீபாவளி டைம்ன்றனால மட்டும்தான் இவ்வளோ கம்மியாக கிடச்சிருந்தது. ஸோ ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினாலையும் இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டும் இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற டெமோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பிளேட் அண்ட் ஜார்ஸ் வந்து யூஸ் பண்ணி காட்டி டெமோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.